கர்த்தர் நல்லவர். இன்றைய வசனம், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால் வேறென்ன, கிறிஸ்துவின் பிறப்பை பற்றித்தான். சிலர் சொல்லுகிறார்கள் இயேசு கிறிஸ்து இந்த தேதியில் பிறக்கவில்லை என்று. வேறு சிலர் சொல்லுகிறார்கள் இயேசு கிறிஸ்து மனிதர் என்று. ஆனால் வரலாறு சொல்லுகின்றது இயேசு கிறிஸ்து இப்பூமியில் பிறந்தார் என்று. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது இயேசு கிறிஸ்து நம்ப முடியாத அநேக அற்புதங்களை அற்புத அதிசயங்களை செய்தார் என்று. உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு நினைப்பூட்டும் விதமாக நான் சொல்லுகின்றேன். இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதனுடைய பாவங்களை மன்னித்து மனிதனை ரட்சிக்கவே பிறந்தார். அவர் பிறந்த நாள் தெரியாது என்பதை விட அவர் பிறந்தது என்பது உண்மை என்கிறபடியால் இந்நாளை சந்தோஷமாக கொண்டாடுவோம். ஒரு நிமிஷம், அவர் மனிதர் என்பவர்களே, அவரிடம் உங்களுடைய குறைகளை சொல்லி பாருங்கள். உங்களுக்கும் தெரியும் அவர் யார் என்று, எதற்காக பிறந்தார் என்று. ஆமேன்.